நீ ரொம்ப மோசம்பா, பெண்களை எல்லாம் கவர்ந்து வச்சிருக்க, இயக்குநரை கலாய்த்த சிவாஜி கணேசன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் தமிழ் காதல் நகைச்சுவை படமான இயக்குனர் பாக்யராஜ் இயக்கி நடித்து வெளியான படம் முந்தானை முடிச்சு. பரிமளா என்ற குறும்புக்கார கிராமத்து பெண் கிராமத்தில் ஆசிரியராக பணிபுரியும் ஒருவரை காதலிப்பதை மையப்படுத்தி அவரை திருமணம் செய்வது போன்ற கதைக்களத்துடன் வெளியான படம்தான் இந்த படம். இப்படத்தினை பார்த்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கிண்டலாக பாராட்டியதாக பாக்யராஜ் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அதில் தாவணி கனவுகள் கதையை எழுதி முடித்த பின் அந்த கதையில் ஒரு ஓய்வு பெற்ற மிலிட்டரி ஆபீசர் கேரக்டர் இடம் பெற்றிருக்கிறது. அந்த ரோலில் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வழியில் வாழ்வது போல் இருக்கும். அந்த ரோலில் நடிகர் சிவாஜி நடித்தால் நன்றாக இருக்கும் என தோன்றியது. இதன் பின் அவரிடம் கதையை சொல்ல சென்ற போது என்னை பார்த்தவுடன் அவர் வா பாக்கி என்று கூறியதும் ஆச்சரியப்பட்டு கதையை விவரித்தேன். அவருக்கும் கதை பிடிக்க படம் செய்யலாம் என்று ஒத்துக்கொண்டார். என்னை பார்த்து பாக்கி நீ ரொம்ப மோசம் என்று சொன்னதும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே நான் அவரிடம் இப்போதுதான் நான் உங்களை முதன் முதலாக பார்க்கிறேன், பார்க்கும் போது இப்படி சொல்கிறீர்கள் என்றேன். ஆமாம், நீ எங்கள் வீட்டு பெண்களை எல்லாம் கெடுத்து வைத்திருக்கிறாய் என்று சொன்னார். இதன் பின் என்னிடம் அவர் ஒரு நாள் ஷூட்டிங் முடிந்து வீட்டிற்கு வந்தேன். அப்போது வீட்டில் உள்ள பெண்கள் அனைவரும் முந்தானை முடிச்சு படத்திற்கு சென்றிருக்கிறார்கள். சரி, வீட்டில்தான் யாரும் இல்லையே என்று சொல்லி கீழே அமர்ந்திருந்த போது சில நேரத்திற்கு பின் வந்தவர்களிடம் எங்கே சென்றிருந்தீர்கள் என்று கேட்க முந்தானை முடிச்சு என்று சொன்னதோடு படம் ஆபாச படம் போல் இருப்பதாக சொல்லி முகம் சுழித்தார்கள். ஆனால் ஒரு நாள் இடைவேளையில் மீண்டும் அந்த படத்தை அவர்கள் பார்க்க சென்ற பின் சிவாஜி அவர்களை கலாய்த்து தள்ளியிருக்கிறார். இதனால் தான் என்னை சிவாஜி அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார் என்று பாக்யராஜ் தெரிவித்துள்ளார்.